டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் வந்து Superstar Rajinikanth அவர்களை பற்றி சில முக்கியமான விஷயங்களையும் பேசியிருந்தார். அதுலேயும் குறிப்பாக நான் Rajini சாரை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு பேசியிருந்தார். அதாவது கூலி படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சு 4 மாதம் ஆயிடுச்சு. இந்த 4 மாத காலத்தில் நான் சூப்பர் ஸ்டாரை வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஜெயிலர் 2 படப்பிடிப்புக்கு போய் நான் அவரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து பேசியிருக்காரு. அதாவது இவர் வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய ஒரு தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் தலைவரை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாரு அப்படின்னு பாருங்கள். விக்ரம் படத்தை முடிச்சுட்டு கமல் ஐயாவை நான் இந்த மாதிரி மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு கூட இவர் சொல்லலை. ஆனால் சூப்பர் ஸ்டாரை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதே போல தான் இயக்குனர் சங்கர் அவர்களும் தர்பார் படத்தோட ஆடியோ லான்ச்சில் மேடையில் பேசும்போது சொல்லுவாங்க, Rajini sir I miss you sir அப்படின்னு. ஸோ தலைவரை எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தலைவர் போல் இயக்குனர்களுக்கு அவங்க சொல்கிறத கேட்டு நடிக்கிற நடிகர், அதுவும் உச்ச நடிகர் யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் எல்லா இயக்குனர்களுமே தலைவரை வந்து இந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்க.